கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து திண்டுக்கல் போகிறோம். எதுக்காக அப்படின்னா, Hukum Nagaraj அண்ணா இருக்காங்கல்ல, பண்ணிடுவோம் அஃபிஷியல் ராஜ் அண்ணா, அவங்க அந்த அண்ணா வந்து டீ கடை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நேற்று இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தாங்க, யூடியூப்லேயும் போட்டிருந்தாங்க. சரி நம்ம போயிட்டு அண்ணா கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் திண்டுக்கல்ல இன்னொரு கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை ஒரே இதை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஏன் மீன் அவ்வளோ கன்றாதியாக இருக்குது முகரக்கட்டை அப்படின்னா, நம்ம போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம். மூஞ்சியை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து சோலைஹால் வந்து வந்துட்டோம். அன்னை டீ கடை நெருங்கி விட்டது. எப்படியும் பசங்களாதான் உட்காந்துருப்பாங்க, அண்ணன் கூட அலையிற பசங்க.
ரெண்டு மேரிகோல்டு பிஸ்கட் மாஸ்டர் மாஸ்டர் சம்பளம் வண்டியை பார்க்கிங் போட்டாங்க.
வா சரிப்பா. ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ
பெரிய தொல்லையா இருக்கு. இப்ப என்ன தெரியுமா, டீ கடை ஆரம்பிச்சு டீ மாஸ்டர் வரல, வேற வழி இல்லாம நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் யாராவது டீ மாஸ்டர் இருந்தா சொல்லுங்க.
நான் வேணா வரவா?
ஆ
நான் வேணா வரவா? டீ யாரும் குடிக்க மாட்டாங்க.
நாளைக்கு கோயிலுக்கு போயிருவோம்.
சரி, நல்லாதான் போடு.
ஆ எங்க பழனியா?
பழனிக்கு. ஆமா, தைப்பூசம் எப்பயுமே வருஷம் வருஷம் தைப்பூசம் கோயிலுக்கு
நடந்தா
நடந்தா?
நடந்து போனா தான் பிளான். டீ கடை இல்லைன்னா போயிருப்பேன்.
ஆ
தெரிஞ்சதா ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி கூட ஆரம்பிச்சிருப்பேன். மாஸ்டர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன்.
நல்ல நேரம் ஏதோ அதை பார்த்து
சரி, அதான் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி
ம்
யார் இருந்தா சொல்லுங்க.
டீ அருமையாக இருக்கும் போல.
போடுறது நாகராஜன் அந்த அண்ணன் முதல்ல டீ கடை. ஆ சரிங்க. அவங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ் வீடியோ பார்ப்பாங்களாம்.
இன்னைக்கு தான் கடை வந்து opening. அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் டீ வந்து அஞ்சு ரூபா, அது இல்லாம பிஸ்கட் ஃப்ரீ. டீ வந்துருச்சு, குடிக்க போறேன். இந்த தனியா காசு கொடுத்துக்கிட்டு சத்தியம் சூப்பரா இருக்குமே.
என்ன பிஸ்கட் பிஸ்கட் ஃப்ரீ நீங்க
இந்த
<laughs>
ஏமாத்துறீங்களா?
நல்லா இருக்குமே டீ,
போதும் போதும் போதும், சூப்பராக இருக்குண்ணே.
ம் என்ன
வேற லெவல். டீ மாஸ்டர் தேடிட்டு இருக்காரு. பேசாம நீங்க டீயே போடலாம்.
இல்ல எனக்கு எனக்காண்டி சொல்லுங்க, உண்மையை மட்டும் சொல்லுங்க.
அண்ணே, உண்மையில நல்லா இருக்குண்ணே.
ம், நல்லா நல்லா இருக்கு.
இந்த நான் தான் காலைல இருந்தே டீ குடிக்கலையே.
நீங்க குடிச்சு பாருங்களேண்ணா. அதனாலதான் சொல்றேன், நீங்க குடிக்காதனாலதான் உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் தெரியல.
என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறீங்க?
குடிச்சு பாருங்க.
டீ தூள் என்ன யூஸ் பண்ணுறீங்க?
டீ தூள் வந்து மில்லி வர்சஸ் எடை கம்மியாக கட்டுறேன்,
ஆ
ம்.
வேற ஒன்றும் இல்லை. அங்கே ரெண்டு கடையிலுமே நான் டீ கடையில் தான் வேலை பார்த்தேன். தான் இதுதான் டீ கடை.
அதான் சொன்னீங்க, வீடியோ பார்த்தேன் நான்.
வைட் ஆங்கிள்ல இருந்து.
ஆ ரெண்டு டீ கடையிலுமே வேலை பார்த்தேன். இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா சம்பளத்துக்கு. காலைல பார்த்தேன், வரலாம் மட்டும் முத நாளே கடையை ஓப்பன் பண்ண வந்து நல்லா இருக்கான்ட்டு ஓப்பன் பண்ணிட்டேன்.
நல்லா இருக்குண்ணே.
ம்
சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அண்ணே வந்து டீ போட்டுட்டு இருக்காரு. சென்னை போயிடுறோம், அக்கா போயிடுறோம். ஆ நம்ம வந்து திண்டுக்கல் போயிட்டு வந்துட்டோம். இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். நம்ம அங்கே நாகராஜ் அண்ணா கடைக்கு போயிட்டு பத்து ரூபா கடையில் வந்து சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அந்த திங்ஸும் நம்ம வந்து வாங்குறதுக்காக தான் நம்ம வந்து போயிருந்தோம். இன்றைக்கி நான் வந்து சேரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன். ஏன் சேரீ கட்டிட்டு போயிருந்தேன் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற சுடிதார்லலாம் ஒரு நாலு அஞ்சு சுடிதார் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு சுடிதாருக்கு ரெண்டு மூணு லெகின்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். எல்லாத்தையும் துவைச்சி போட்டனால நான் என்ன சரி இன்றைக்கி மங்களகரமாக நம்ம வந்து சேலையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து சேரீ வந்து கட்டிட்டு போயிருந்தோம். பத்து ரூபா கடையில் என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா, இந்த கரண்டி வந்து வாங்கினோம் பத்து ரூபா கடையில். இது எவ்வளோங்க? அறுபது ரூபான்னு நினைக்கிறேன். எழுபது ரூபா. இது எழுபது ரூபான்னு சொல்லிட்டு இது பத்து ரூபா கடையில் ஒன்று அம்மா வந்து ஒன்று வாங்கினோம். இது நம்ம வீட்டில் இருந்துச்சு, அது வந்து உடஞ்சி போச்சு. அதை உடஞ்சது இந்த இதை மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால இன்றைக்கி பத்து ரூபா கடைக்கு போட்டி எனக்கு இது வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கினேன். அதுக்கடுத்து நான் அந்த டப்பாலாம் காசு போட்டுலாம் வாங்க மாட்டேன். அந்த நூறுரூவா எண்பது ரூபா அந்த மாதிரி டப்பாலாம் நான் காசு போட்டுலாம் வாங்க மாட்டேன். இது நம்ம வந்து வாங்கினோம். எதுக்காக அப்படின்னா, இது ஸ்டார்டிங்கில் வாங்கினது. அதுக்கடுத்து பத்து ரூபா கடையில் அப்போல்லாம் இந்த டப்பா வந்து பத்து ரூபா கடையில் கொடுப்பாங்க விற்பாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரியாதப்ப இந்த டப்பாவை நான் வந்து ஒன்று வாங்கினேன். அதுக்கடுத்து நான் பத்து ரூபா கடைக்கு போகும்போது டப்பா வீட்டில் உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி டப்பா ஒரு டப்பா பத்து ரூபான்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அந்த மாதிரி. அதுக்கடுத்து துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு. அதுக்கடுத்து சேஃப்டி பின் நான் வந்து வாங்கினேன். முதல்லலாம் பத்து ரூபாய்க்கு இந்த பஸ்ஸில் நம்ம உட்காந்துருக்கும் போது அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி மூணு குத்திருப்பாங்க. இதுலேயே இப்படி வரிசையாக மூணு இருக்கும். அது பத்து ரூபா. ஆனால் இப்போ ரெண்டு பத்து ரூபா.
அதுக்கடுத்து பேண்டு நான் வந்து வாங்கினேன். பேண்டே இல்லை எனக்கு, அதனால் ரெண்டு பேண்டு நான் வந்து வாங்கினேன். பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால் இந்த பேண்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கடுத்து பிளாக் கலர் பேண்டு இதுவும் வாங்கினேன். இந்த ரெண்டு பேண்டு வாங்கினேன். அதுக்கடுத்து எப்போ பத்து ரூபா கடைக்கு போனாலுமே நான் வந்து இந்த குசி கிளிப்பு நான் வந்து வாங்கிடுவேன். ஏன்னா குசி கிளிப்பு, இந்த ஊக்கு இதெல்லாம் நம்ம எவ்வளோ தான் பத்திரமா எடுத்து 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 வச்சாலுமே எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இத்தனை இத்தனைக்கு நான் ஒரு ஆள் தான் வீட்டில் இருக்கேன். நான் ஒரு ஆள் தான் இது எல்லாமே யூஸ் பண்ணுவேன். தம்பியும் எடுக்க மாட்டாங்க, இவரும் எடுக்க மாட்டார். நடந்து கிடந்து எங்கிட்டு போயிருந்தானும் தெரியல. நான் கழட்டி கழட்டி அங்கங்கே அங்கங்கே வச்சுருவேன். நானும் எனக்கு ஞாபகம் வரப்பெல்லாம் எடுத்து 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 எல்லாத்தையும் ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறது. நான் எப்படி தான் இருந்தாலுமே இந்த குசி கிளிப்பு ஊக்கு மட்டும் மிஸ் ஆயிடுது. இந்த ஊக்கு தாலி கயிற்றுல தான் போட்டிருக்கேன், எப்படிவே மிஸ் ஆகுதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட நான் அந்த தாலி கயிற்றுல ஒரு பத்து ஊக்குனாச்சும் எப்பயுமே போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ ஊக்கே இல்லை இந்த மாதிரி. அதுக்கடுத்து கருவா வந்து இந்த இது வந்து வாங்கினார். என்னோட பேடல் ப்ரஷ் நான் வந்து அவரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இது எனக்கு தான் வாங்கியிருக்கு, அதனால நீ அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் அவர் வந்து இந்த இது வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கடுத்து இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பு இதே மாதிரி நான் ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து என் தங்கச்சி வந்து அங்கே ஊருக்கு போயிருந்தப்ப என் தங்கச்சி வீட்டிலே போட்டு வந்துட்டேன். இந்த கிளிப்பு நல்லா கிச்சன் நிற்கும், அதனால் நான் இந்த கிளிப்பு நான் வந்து வாங்கினேன். அதுக்கடுத்து எல்லாமே இது எல்லாம் சேர்த்து எவ்வளோன்னு சொல்லி பார்க்க எத்தணும்னு தானே இருக்குது. ஆனால் ரேட் எவ்வளோ தெரியுமா? முந்நூற்றி எவ்வளோங்க?
பதினஞ்சு.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. அது இல்லாமல் பில்லெல்லாம் போட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா நம்ம பில்லெல்லாம் போட்டுட்டு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா தானேங்க, முந்நூற்றி பதினஞ்சு ரூபா பே பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த குப்பையில் ஒதுக்கி வச்சுருப்பாங்களே, அந்த குப்பையில் வந்து இந்த டப்பா நான் வந்து பார்த்துட்டேன். திருப்பி எனக்கு ஏங்க இந்த டப்பா வேணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. பாக்ஸ் நல்ல பாக்ஸ் தான். அவங்க வந்து அந்த சைடு போகிறதுக்கு பதிலாக குப்பையில் தூக்கி அள்ளி போட்டாங்க. அப்புறம் அவங்கள அவங்களுக்குள்ளேயே சத்தம் போட்டுட்டு கிடந்தாங்க, இது எதுக்கு இங்கே தூக்கி போட்டீங்க, அது விற்கிறதுக்கு போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மூணு பாக்ஸ் இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுலேயே நம்ம ஏதாச்சும் போட்டு வச்சுக்கலாம். வளவி வாங்கணுன்னு தான் போனேன். ஏன்னா சுமதி அக்கா ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வளைவி வந்து இல்லை, இந்த வளைவி எல்லாமே போயிடுச்சு. இது என்னோட தங்கச்சி வளைவி, அதனால் எல்லாமே போயிடுச்சு. அதனால் வளைவி வாங்கலான்னு தான் போனேன். என்னோட கை அளவு அங்கே வந்து இல்லை, எல்லாமே குட்டி குட்டி வளையாக குட்டி குட்டி வளைவியாக இருந்துச்சு. பெரிய வளைவி இருந்துச்சு, ஆனால் அது எனக்கு டிசைன் பிடிக்கல. அதனால் நான் வந்து விட்டுட்டு வந்துட்டேன். சரி நம்ம இன்னொரு தடவை திண்டல் போனால் வாங்கிக்கலாம், இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு மாமா பார்க்குறாரு, வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து நாகராஜ் அண்ணா கடையை வந்து சொல்லி ஆகணும். கடை வந்து சின்னதாக போட்டிருந்தாலும் நீட்டாக அழகாக போட்டிருக்காங்க.
டீ அந்த அண்ணன் தான் போட்டார். டீ மாஸ்டர் வந்து இன்றைக்கி வந்து வரலையாம். டீ அந்த அண்ணனே போட்டிருந்தார். உண்மையிலே சூப்பராக இருந்தது. ரெண்டாவது ராபர்ட் ஒரு ஆச்சரியத்தோடு கேட்டார், த்ரீ ரோசஸில் எவ்வளோ டேஸ்ட்டாக வருது டீ அப்படின்னாரு. ஏன்னா த்ரீ ரோசஸ் தான் நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். எப் நாங்கள் மேக்ஸிமம் டீ குடிக்க மாட்டோம், எப்போயாச்சும் ரொம்ப ரேர். அந்த மாதிரி குடிக்கும் போது த்ரீ ரோசஸ் நாங்கள் அவ்வளோக்கா எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் த்ரீ ரோசஸில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு ராபர்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்தார். நல்லா இருக்குனே டீ, நல்லா இருக்குனே அப்படின்னா அண்ணா இருந்துக்கிட்டு எனக்காக சொல்லாதீங்க, எனக்காக சொல்லாதீங்க, உண்மையிலே நல்லா இருக்குனே அப்படின்னா. அப்புறம் நிறைய பேர் அண்ணா பார்க்க வந்திருந்தாங்க. டீ பார்சல்லாம் நிறைய பேர் வாங்கினாங்க. அண்ணா வந்து அது எப்படி சொல்கிறதுனா கரெக்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப பெரிய கடையும் இல்லாமல் ரொம்ப குட்டி கடையும் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காரு. கடை நீட்டாகவும் இருந்தது. இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்றனால இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் அண்ணே வந்து கோயிலுக்கு வந்து பழனி கோயிலுக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு இருந்தார். எனிவே அண்ணன் கடையை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அண்ணன் கடை ஓப்பன் அன்னைக்கு நம்ம போய் டீ குடிச்சிட்டு அண்ணனே போட்டு கொடுத்தாரு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.